Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். திரையில் புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், நீங்கள் பார்க்கக்கூடியது தான் அது. அதற்கான குறிப்புகள் வந்து நான் சொல்கிறேன். அதற்கான விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இதற்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மூன்று எழுத்துக்களில் முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சே அப்படிங்கிற எழுத்து குறிப்பில் தான் உங்களுக்கு எளிமையாக இருக்கணுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களையும் கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை கண்டுபிடிச்சிங்க, இந்த குறிப்பை கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள். மாம்பழத்திற்கு பெயர் பெற்ற நகரம், மாம்பழத்திற்கு பெயர் பெற்ற மாவட்டம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.